வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நாம் சிக்கனை வச்சு கட்லட் செய்ய போகிறோம். இந்த ரம்ஜான் நோன்பு காலத்தில் நோன்பு திறக்கும்போது சாப்பிடக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக இந்த கட்லட் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தி அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கட்லட் இது. இதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். ஒரு கால் கிலோ அளவுக்கு சிக்கனை வேக வச்சு இந்த மாதிரி அது எலும்பெல்லாம் இல்லாமல் எடுத்துகிட்டு அது பீசஸாக எடுத்து வச்சுருக்கோம். இது கூடவே இரநூறு கிராம் பெரிய வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்குங்க. ஒரு இரநூறு கிராம் உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாமே எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை, கொஞ்சம் லேசாக வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலாவை சேர்த்துக்குவோம். இதுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து கலந்துக்கிட்டு இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற எடுத்து வச்சிருக்கிற சிக்கன் பீஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துக்குங்க. அந்த சிக்கனில் இந்த மசாலா எல்லாமே ஏறுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா எல்லாம் கலந்தாச்சு. இது கூட நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து எடுத்துக்குவோம். இந்த மசாலாவில் அதிக எண்ணெயோ இல்லை தண்ணியோ சேர்க்க வேண்டாம். அதிக எண்ணெயோ தண்ணியோ சேர்த்தா இது ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். அப்புறம் கட்லட் செய்யறதுக்கு சரியாக வராது. அதனால இது மாதிரி டைட்டாகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இறக்கி ஆற வச்சு நல்லா கலந்துக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு மசாலா எல்லாமே சேர்ந்த மாதிரி கலந்து விட்டுக்குவோம். இப்போ நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மசாலாவை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். ஒரே அளவாக பிடிச்சிக்குங்க. இந்த உருண்டை பிடிக்கும் போது கொஞ்சம் நல்லா அழுத்தி இறுக்கமாக பிடிச்சிக்குங்க. அப்போ தான் இந்த மசாலா எண்ணெயில் போடும்போது உதிராமல் இருக்கும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க கூட இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அந்த கோதுமை மாவில் நம்ம லேசாக பிரட்டி எடுத்து நீங்கள் அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு நாள் கழித்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இருக்கும், கெடாது. இதே மாதிரி உருண்டைகளை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கங்க. ஒரே அளவாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் இதே மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க.
இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மாவை நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம இதை தண்ணி சேர்த்து கரைக்க போகிறதில்ல. முதல்ல இப்போ இதை நல்லா கலந்துக்கிட்டு இந்த உருண்டைகளை சும்மா அப்படியே நம்ம பிரட்டி எடுக்க போகிறோம். இப்போ இந்த உருண்டைகளை போட்டு இந்த மாதிரி பிரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே எல்லா உருண்டையுமே இதே மாதிரி வெறும் மாவுலேயே நம்ம பிரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது திரும்ப நம்ம மாவு கரைச்சி அதில் டிப் பண்ணி எடுக்கும்போது இந்த மசாலாவும் எதுவும் உதிராமல் இருக்கும். அதே மாதிரி நல்லா கோட்டாக இருக்கும். சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி எல்லா உருண்டையையும் பிரட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ எல்லா உருண்டையையும் பிரட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ திரும்பவும் நம்ம அதே மாவை தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்குங்க. நல்லா கொஞ்சம் அடித்து கரைச்சிக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இதுக்கு நான் ஒரு ஒரு நாலு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவலை பொடி பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் பிரெட் க்ரம்ஸ் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவல் உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு பொருள், அதனால் அவலை நான் பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையெல்லாம் இந்த மாவில் லைட்டாக அப்படி டிப் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வடிகட்டி இந்த அவல் பொடியில் சேர்த்து பிரட்டி எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி பிரட்டி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த உருண்டையை போட்டு நம்ம டிப் பண்ணி எடுத்து அவல் பொடியில் பிரட்டிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ஸ்டெப்பாக செய்யும்போது உங்களுக்கு அந்த மேலே சேர்க்குற அந்த கோட்டிங் மாவு வந்து நல்லா சேர்ந்த மாதிரி இருக்கும். ரொம்ப மசாலா தனியாகவும் அந்த மேலே உள்ள மாவு தனியாகவும் வராமல் சேர்ந்த மாதிரி கொஞ்சம் தின்னாக சாப்பிடும்போது ரொம்ப மசாலாவோட சேர்ந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ரெண்டு ஸ்டெப்பாக செய்யுங்க. வெறும் மாவில் முதல்ல பிரட்டிக்கிட்டு அடுத்தது இந்த மாதிரி மாவை கரைச்சி டிப் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டிக்கலாம். எல்லா உருண்டையும் உருட்டி டிப் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தனித்தனியாக ஒன்று மேலே ஒன்று ஒட்டாமல் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆழமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டு எண்ணெயை சேர்த்து காய வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கு. நம்ம ஒவ்வொரு உருண்டையாக போட்டு பொரிச்சுக்கலாம். இந்த எண்ணெய் எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டையை போட்டு பொரிச்சுக்கலாம். நான் ஒரு அஞ்சு உருண்டை மட்டும் போடுறேன். போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. அதனால் நம்ம பெரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ இன்னொரு பக்கம் நல்லா வேகட்டும். வெந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நிறம் மாறிடுச்சு, நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதுக்கு மேலே ரொம்ப எண்ணெயில் இருக்க வேண்டாம், அப்புறம் கருகி போயிடும். அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்கிட்டு இதை ஒரு வடிகட்டியில் சேர்த்துக்குங்க. அப்போ தான் இதில் உள்ள எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. இதில் உள்ள எண்ணெயெல்லாம் வடிஞ்சு இதில் வந்துடும். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் உருண்டைகளை போட்டு பொரிச்சுக்கலாம். இந்த உருண்டைகளையும் அதே மாதிரி நிதானமாக வேக விட்டு திருப்பி விட்டு நிறம் மாறினது எடுத்துக்கலாம். போட்டு பெரட்டி விடாமல் கொஞ்சம் நேரம் ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அப்போ தான் அது உடையாமல் நல்லா வரும். இப்போ பாருங்கள், இந்த உருண்டைகளும் நல்லா நிறம் மாறிடுச்சு. எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான சிக்கன் கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. செய்யறதுக்கும் இது கொஞ்சம் ஈஸி தான், ரொம்ப சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த நோன்பு காலத்தில் நோன்பு திறக்கும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சிக்கன் கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பற்றி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.